பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கின்றேன். எனக்கு வலு ஊட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு தருகின்றீர். நீர் எங்களை அந்தந்த நாளிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி வாழ எங்களை பழகி கொள்ள இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு பழக்கு வைக்கின்றீர், நீர் எங்களுக்கு பழக கற்றுக் கொடுக்கின்றீர். ஏனென்றால் சில நேரங்களில் உமது வார்த்தைகளை நாங்கள் அறிந்து புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையோடும் துணையோடும் நாங்கள் சிந்தித்து செயல்பட அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொள்ள கற்று தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு பொழுதெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நேற்றைய பொழுதிலே வேலை செய்த இடத்தில் பிரச்சனை இருந்த பொழுதும் அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சுமூகமாக மாற்றி எங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சில நேரங்களில் எனக்கு ஏதாவது கிடைக்குமா என்கின்ற எண்ணத்தோடு இருந்த பொழுது என்னை யார் ஆசீர்வதிப்பார்கள், என்னோடு யார் பேசுவார்கள், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்கின்ற ஒரு மன எண்ணத்தோடு இருந்த பொழுது, மகனே மகளே, நான் இருக்கின்றேன், நானே உனக்கு உதவி செய்ய உனது தகப்பனாக இருக்கிறேன் என்று சொல்லி அனுதினமும் தேடி வந்து எங்களுடைய அரை குறைவான வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையாய் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்தம் இழந்த நிலைமையில் இருந்த பொழுது நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக, எங்களுக்கு விடுதலை தருவதற்காக, எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக உமது கல்வாரி இரத்தத்தை எங்கள் மீது ஊற்றியதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட இதோ நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய தீமை நிமித்தம் உங்களை மீண்டும் மீண்டுமாய் சிலுவையில் அறைந்திருக்கிறோம் சுவாமி. ஆனால் எங்களுடைய வலுவற்ற நிலைமையை கண்டு அந்த வலுவிலே உமது வல்லமை வெளிப்படும்படியாக பரிசுத்த ஆவியானுடைய துணையை நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீரே. வறுமையான சூழ்நிலையிலும் வாழ கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. வளமையான நேரத்திலும் எப்படி இருக்க வேண்டும், தற்பெருமை அற்று வாழ வேண்டும் என்பதை உமது வார்த்தைகளின் வழியாக சொல்லிக் கொடுப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எதுவும் இல்லாத நேரத்திலும் நிறைவானதாக இருக்கக்கூடிய நேரத்திலும் குறைவானதாக இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்து அரை குறைவை நிறைவை எடுத்து மாற்றி நிறைவான ஆசீர்வாதத்தோடு வாழ பழக்குவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பார்வையை கண்டு நாங்கள் அஞ்சுகிறோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் எல்லாமே எங்களுடைய பார்வையினால் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருகிறது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அசுத்த கண்களோடு பார்க்கும் பொழுது நாங்கள் பாவ இச்சையில் விழுந்து விடுகின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய கண்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உமது இரத்தம் எங்களுடைய கண்களிலே ஊற்றப்படுவதாக. எங்களுடைய கண்கள் பரிசுத்தம் அடைந்தால் எங்களுடைய உள்ளம் பரிசுத்தம் அடையும் என்பதை விசுவசிக்கின்றோம். அதே போல் தகப்பனே, நீர் உம்மை ஆசீர்வதிப்பதற்காகவும் நீர் பெற்றுக்கொள்ள ஆசீர்வாதத்தை ஆண்டவரே எங்களோடு பகிர்ந்து நீர் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து கொடுத்தீரே சுவாமி. அதே ஆசீர்வாதத்தை கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்காதபடி மற்றவர்களை பற்றி குறை சொல்லி மற்றவர்களை வேதனைப்படுத்தி மற்றவர்களை காயப்படுத்தி அவமானப்படுத்தி வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். யார் யாரையெல்லாம் குற்றப்படுத்தி இருக்கிறோமோ, யார் யாரையெல்லாம் வேதனைப்படுத்தி இருக்கிறோமோ, யார் யாரையெல்லாம் காயப்படுத்தி இருக்கிறோமோ அந்த தருணத்திற்காகவும் அவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் மற்றவர்களை தீர்ப்பிடக்கூடிய நேரத்திலே அதே தண்டனை தீர்ப்பை நாங்களும் பெற்றுக்கொள்வது உறுதி என்பதை அறிகின்றோம். அதே போல் அனுபவத்தையும் பெற்றிருக்கின்றோம் சுவாமி. எனவே யாரையும் தீர்ப்பிடாதபடி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களிடம் இருக்கக்கூடிய அரை குறைவை நீர் எடுத்து மாற்றிடுவீராக. திருவழிப்பாடு மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவுகொள், அவற்றை கடைபிடி.
மனம் மாறு, நீ விழிப்பாயிரு, இல்லையேல் நான் திருடனை போல வருவேன், நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் நீர் வரக்கூடிய நேரத்தை அறியாதவர்களாக இருக்கின்றோம். ஆனால் உமது வார்த்தையின்படி அங்கும் இங்கும் அனைத்து காரியங்களும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்னும் தன்னை தயாரிக்காமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இன்னும் வேதனையோடும் மனம் மாறாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய நாள் அருகில் இருப்பது என்பதை அறிந்து கொண்டு மனம் மாறி நல்லதொரு பிள்ளைகளாக வாழவும் ஆண்டவரே மன உறுதி தரக்கூடிய உமது வார்த்தைகளை கேட்டு தங்களை அர்ப்பணித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே தூயவராக இருக்கின்றீர். தாவீதின் திறவுகோலை நீரே கொண்டிருக்கின்றீர். எனவே தான் அந்த திறவுகோலை புனித பேதுருவிடம் கொடுத்து ஆண்டவரே அதை வைத்துக் கொள்ள வேண்டுமாய் நீர் அவருக்கு கட்டளையாக அன்பாக சொல்லி இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்ட போதனைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அதிகாரங்களின்படி நாங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, மனம் மாறாதவர்கள் இந்த உலகத்தில் வாழலாம், ஆனால் மறு உலகத்தில் கடந்து செல்ல முடியாது என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய தப்பிதங்களுக்காக மனம் வருந்தி உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சாத்தான் எங்களை சோதிக்க வரும் பொழுது அந்த சோதனையில் விழுந்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நாங்கள் என் ஆண்டவருடைய கரத்தில் அழகிய மண் பொன் முடியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும் என் ஆண்டவர் தாமே எங்களை அரவணைத்து எங்களை தேற்றும்படியாக உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரும் இல்லையே, நான் அனா அனாதையாக இருக்கிறேன் என்று தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கேன்சர் உள்ள அந்த செல்லின் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒரு துளி ரத்தம் ஒரு மனிதன் மீது ஊற்றப்படும் பொழுது அவனோ அவளோ தூய்மை ஆவார். அவருடைய நோய்கள் முழுவதும் குணமாக்கப்படுகிறது என்பதை அறிந்து ஒவ்வொருவரும் உம்மை தேடி வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை தாயே, இந்த நாட்களிலே யார் யாரெல்லாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் இன்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்கள் அனைத்தையும் என் தாய் தாமே ஆசீர்வதித்து மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.